இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று தம் சீடர்களுக்கு கற்பிக்கிறார். ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க இயேசுவின் சீடர்கள் பல இடங்களுக்கு சென்று இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள். அவர்கள் வழியாக நற்செய்தியை அறிந்து கொண்ட நீங்களும் நானும் இன்று நமது வாழ்வில் நாம் அறிந்த இயேசுவை பற்றி அடுத்தவருக்கு அறிவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் இறைவனின் வார்த்தைகளை நம்மோடு இருப்பவர்களுக்கு அறிவிப்பவர்களாக, நல்லதொரு நற்செய்தி அறிவிக்கும் பணியாளர்களாக மாறிட இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.